ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றை போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி என்ன மாதிரியான வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒடிசாவில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் போட்டிருந்திருப்பேன். மிஷினில் வந்து நெல் கதிர் அடிக்கிறத போட்டிருந்திருப்பேன் இல்லைங்களா? ஆனால் என் ஹஸ்பண்ட் சின்ன வயசுலலாம் எதில் நெல் அடித்தாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையிலே வீட்டில் ஒரு சின்ன சலசலப்பு அவங்களுக்குள்ள, நமக்கு அது தேவை கிடையாது. அதனால் அதனால் அந்த மிஷினில் அடிக்கிறதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, இந்த இதை எந்த மாதிரி அவங்க செஞ்சு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நேற்றுக்கு ஈவினிங் விளாக், ஈவினிங்கில் நம்ம வந்து என்ன சமைச்சோம், அப்புறம் சாயங்காலம் எவ்வளோ நேரத்துலலாம் இங்கே வந்து இருட்டாகுது, அந்த மாதிரியான மிஸ்ஸிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே குட் மார்னிங். மேடம் டீ போட்டாங்க பார்த்தீங்களா? இப்போ தான் எழுந்திரிச்சி ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து நான் வீடியோக்கு, ஏன்னா அப்போ தான் வீடியோவை எடிட் பண்ணி சீக்கிரமாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மேடம் அதுக்குள்ளே எனக்கு டீ போட்டு வச்சுட்டாங்க. மேடம் ஹாய் சொல்லுங்களேன்.
ஹாய்.
அவள் பல் விளக்கிக்கிட்டு இருந்தா, எனக்காக வேண்டி டீயை வச்சுட்டு போயிருந்தா. அப்புறம் டீ ரெடி ஆயிடுச்சான்னு வந்து பார்த்தப்ப டீ ரெடி ஆயிடுச்சு. அதனால் மேடம் இரிச்சு இருத்து ஊற்றிக்கிட்டு இருக்கிறா. சரி, நாங்கள் டீ குடிக்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ எப்படி இருக்குங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை வேக வச்சுருக்குறேன். இது எல்லாத்தையும் இனிமேல் தான் கட் பண்ணணும். கட் பண்ணதுக்கப்புறமேட்டி பார்க்கலாம். இன்னையோட விறகுமே முடிஞ்சிடும். அங்கே அம்மா நெல் கதிர் இது பண்ணுறாங்க, வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். ஒடிசாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெல் அடிக்க ஆரம்பித்தது இந்த இதில் தான். அது இப்போவுமே ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதில் தான் அடித்தாங்களேவும். அம்மா காலையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி அப்பா வந்து வயக்காட்டில் வேலை பார்க்குறனால அம்மா மட்டும்தான் இன்றைக்கி ஒத்தையில் அடிக்கிறாங்க. இது வேறு ஒன்றும் கிடையாது, தென்னை மரம் இருக்குல்ல, தென்னை மரத்தில் உள்ளதை தென்னை மரத்தில் உள்ளதை சாரி பனை மரத்தில் உள்ளதை நல்லா செதுக்கி ஒன்று போல் வச்சு, அதுக்கப்புறமேட்டு கீழே மூங்கில் கம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இத்தனை இன்ச்சின்னு சொல்லி கணக்கு பண்ணி எடுப்பாங்க. அதையும் கட் பண்ணிவிட்டு கீழே அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இதில் நெல் அடிப்பாங்க. அம்மா அடிக்கிறத பார்த்தீங்களா, சுற்றி வரையிலுமே நம்ம கவர் போட்டிருக்குறாங்க. ஏன்னா நெல் வந்து நாலா பக்கமும் தெறிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி. எவ்வளோ இடத்துல நெல் செதறி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஏற்கனவே நம்ம மிஷினில் பார்த்துட்டு இதில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. மற்றதில் எல்லாமே நான் ஒரிஜினல் வாய்ஸ் தான் கொடுத்துருக்குறேன். நான் வந்து என்ன சமைக்கிறேன், நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையுமே நான் வந்து கொடுத்துருக்குறேன். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் சீக்கிரமாக எடிட் பண்ணுறேன். ஏன்னா என் ஹஸ்பண்டோட தங்கச்சி வீட்டிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு காலையில் நீ கொஞ்சம் வரணும், ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்குறாங்க. அதனால் இனிமேல் தான் நாங்கள் கிளம்பி போகணுமேவும். அதனால் அவசர அவசரமாக எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்ற வீடியோஸ்லாம் எப்படி சமையல் பண்ணுங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
முட்டையை இங்கே வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்க எண்ணெயில் பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ளே அது கூடயே சேர்த்து இப்போ முட்டையும் நம்ம பொரிக்கணும், சரிங்களா? அதனால் அது வேகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து முட்டையை உரிச்சுக்கிறேன். முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமேட்டி அதே எண்ணெயில் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்குனதுக்கு அப்புறமேட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்குனதுக்கு அப்புறமேட்டி தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழமே சேர்த்ததுக்கு அப்புறமேட்டி இங்கே பார்த்தீங்களா முட்டையை பொரிச்சு வச்சுருக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். பச்சை வாடை போனதுக்கப்புறமேட்டி மசாலா சேர்க்கும்போது உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, வத்தப்பொடி எல்லாமே போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறமேட்டி முட்டையை போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறமேட்டி கிரேவி பண்ணி இறக்கிற வேண்டியதான். இந்த அளவுக்கு போதும் தண்ணி. இப்போ லாஸ்ட்டில் கரம் மசாலா போட்டுக்கலாம். மல்லிச்செடி ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ மூடி வச்சுட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான் முடிஞ்சு. இதுக்கப்புறம் பிரியாணி செய்கிறத பார்க்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருள் பிரியாணி இலை எடுத்துருக்கிறேன். அப்புறம் அது கூட இருக்கும் பார்த்தீங்களா லவங்கம், அப்புறம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் கசகசா, இது எல்லாமே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வச்சு கிளறிட்டு இதில் தண்ணி வைக்கலான்னு பார்த்தேன். அம்மா என்ன சொன்னாங்கன்னா ஒரே இதில் வச்சுருந்தாங்க. அதனால் ஒரே இதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ ஆயில் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது எல்லாமே இப்போ போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டி இங்கே பார்த்தீங்களா பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அது ரெடியாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை கொட்டிட்டு வதக்கும் போது உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ அந்த அது கூட சேர்ந்து வெங்காயம் எல்லாத்தையுமே இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்காக வேண்டி நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ லைட்டாக கிளறி விட்டுட்டு இது வதங்கினதுக்கு அப்புறமேட்டி தக்காளி பழம் சேர்க்கும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, பச்சை மிளகா, மல்லிச்செடி மூணுமே போட்டிருக்கேன். இது மூணுமே நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளி. அது பிறகு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சுருளை வதங்கட்டும். ஏன்னா தக்காளி பழமே ரொம்ப வதங்கக்கூடாது. அதனால் ஓரளவு வதங்கும் போதே நம்ம காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். என்னென்ன காய் எடுத்திருக்கேன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். எங்கே போகிற?
விளாட.
ஆ சரி, ஆ போய் கூட்டிகிட்டு வா. கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், பச்சை பட்டாணியை நம்ம நம்ம காஞ்ச பட்டாணி கூட ஊற வச்சு கூட இந்த மாதிரி வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம். ஆனால் நேற்றுக்கு மார்க்கெட் போயிருக்கும்போது நேற்றுக்கு பார்த்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும், வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. அதனால் பாப்பா அன்றைக்கி காலையில் எனக்கு க்ளீன் பண்ணி எடுத்து கொடுத்துட்டு போனால், அதனால் இவ்வளோ இது எடுத்து வச்சுருக்கிறேனேவும். இப்போ கட் பண்ண காய் எல்லாத்தையுமே மசாலா எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிட்டட்டும். பச்சை வாசம் போனதுக்கப்புறமேட்டு இது எல்லாத்தையுமே நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் மல்லி மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, சிக்கன் மசாலா இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமேட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது எல்லாத்தையுமே இப்போ வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமேட்டி நான் காய் எடுத்து இப்போ உள்ளே போட போகிறேன். ஒரு கையில் மொபைல் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இன்னொரு கையில் போடுறதுனால நான் போட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ எல்லா காயுமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அரிசி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ரேஷன் அரிசி தான். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுட்டு அளவு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மூடி வச்சு வேக விட்டுறலாம். இந்த அளவுக்கு இப்போ சரியளவு தண்ணி வச்சுட்டு எப்போதுமே தம் போடுறதுக்குன்னு சொல்லி நான் ஒரு தட்டு ஒன்று யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த தட்டை தான் வச்சு மூடி வச்சிட்றேன். அனல் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, விளக்கிட்டு தண்ணி பிடிக்கணும். தண்ணி எல்லாமே பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. தண்ணியுமே இப்போ இவ்வளோ தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இது பண்ணோம் அப்படின்னா ரெடி ஆயிருமேவும். ஃபைனலாக பிரியாணி வந் இப்போ ஃபைனல் ஆயிடுச்சு. பிரியாணி இப்போ தம் போட்டிருக்கிறேன். முட்டை குழம்பு பாப்பா எடுத்துருக்குறேன். ஆமாம், நுழுக்க வை சாப்பாடு உள்ளே வை, உள்ளே வை. சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறமேட்டி அம்மா வீட்டுக்கு போகும். அது சாப்பாடு ரெடி ஆகட்டும். கரண்டி அசிங்கமாக இருக்குது, போய் கழுவிட்டு வந்துடலாம். ஃபைனலாக எங்கள் வீட்டில் இப்போ பிரியாணி ரெடி. சூடாக ஆவி பறக்க. அதுக்கப்புறம் முட்டை கிரேவி. இது ஏன் பொரிக்காமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா ஸ்கூல்லேருந்து போட்டுட்டு கொண்டுட்டு வந்ததை நான் எடுத்துக்கிட்டேன். பெரிய பாப்பா வந்ததுக்கப்புறமேட்டி அதை சாப்பிடுவா. அப்புறம் அம்மா அப்பாவுக்கு ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுத்து விட்டேனே. சாப்பிட்டு நல்லாயிருக்கும். சின்ன மேடம் மட்டும் தான் இருக்கிறா, பெரிய மேடம் வரல. சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, வீடை க்ளீன் பண்ணுற வேலை.
நான் போகிறேன்.
குரங்கு பாருங்களேன் எப்படி நடந்து போகுதுன்னு. அங்கே ஒன்று தண்ணி குடிக்கிறது பாருங்க. பாட்டி வச்சுருக்கிற தண்ணி எப்படி குடிக்குது பார்த்தீங்களா? ஐயோ யாத்தி. அங்கே மேலே ஒன்று, அங்கே ஒன்று. இன்றைக்கி உங்களுக்கு திருவிழா போல் இருக்குது பார்த்தீங்களா? நடு ரோட்டில் எப்படி உக்காந்துருக்குன்னு. இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு மேலே பாருங்கள், அங்கே பாருங்க. அது குழந்தைய வச்சுட்டாங்க நின்றுக்கிட்டு இருக்கு. அந்தா இப்போ மணியை பார்த்தீங்கன்னா இன்னும் மணி சாயங்காலம் அஞ்சு மணி கூட ஆகலை. ஆனால் வெளியில் எந்த அளவுக்கு பனி விழுது, எந்த அளவுக்கு இருட்டாகிற மாதிரி இருக்குங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம். மணியை இப்போ தான் உங்ககிட்ட காட்டிட்டு வந்தேன் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளோ இருட்டாயிரும், இந்த அளவுக்கு பனி விழுந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கேவும் தெரியும் இந்த டைமில். அதனால் ஒடிசாவில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பகல் வந்து சிறுசு, நைட்டு வந்து ரொம்ப பெருசும்பாங்க.
இங்கே பாருங்கள், பச்சரிசியில் இந்த மாதிரி தான் அரைச்சி இது பண்ணுவாங்க கோலம். பார்த்தீங்களா? நம்ம வீடு பக்கத்தில் போட்டு அந்த சின்ன பொண்ணு தான் அவங்க வீடு வர போட்டுருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இன்னொன்று கூட்டியாச்சு வீடு வேறு வேறு போட்டிருக்காங்க. அது அந்த பொண்ணு எப்படி போட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு ரெண்டு பேர் கேட்டீங்க, உங்கள் வீட்டில் தேங்காய் கிடையாதா, தேங்காய் சட்னிலாம் வைக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டவங்களுக்காக வேண்டி நேற்றுக்கு ரெண்டு தேங்காய் விலைக்கு வாங்கியிருந்தேன். விலைக்கு வாங்கினதில் தேங்காய் சட்னி, இன்றைக்கி காலையில் கோதுமை தோசையும். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு.